வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து அல்லது சென்னை வழியாக அல்லது தமிழகம் வழியாக வடக்கே செல்லக்கூடிய இருபத்தி எட்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, பெல்லார்சா பகுதியில் நடைபெறக்கூடிய மூன்றாவது பாதை அமைக்கும் பணி, இந்த பணியின் காரணமாக இந்த ரயில்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு தகவல்கள் இருக்கிறது. அதில் எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் முக்கியமான ரயில்களை பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். அந்த இருபத்தெட்டு ரயில்களில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜெய்ப்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய, வாரம் இருமுறை செல்லக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ஆனது ஜூன் மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, முப்பது, ஜூலை ரெண்டு, ஏழு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சென்னையில் இருந்து ஈவினிங் அஞ்சு நாற்பது மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் ஜெய்ப்பூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஜெய்ப்பூர்லேருந்து ஈவினிங் ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பும். ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, முப்பது மற்றும் ஜூலை அஞ்சு ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகத்தின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது யஸ்வந்த்பூரிலிருந்து லக்னோ செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஜோலார்பேட்டை வழியாக இயங்கும். இந்த ரயில் இரு வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. இருபத்தி அஞ்சு ஜூன் மற்றும் மூணு ஜூலை ஆகிய தேதிகளில் இது யஸ்வந்த்பூரில் இருந்து மதியானம் ஒன்று முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி நாற்பது லக்னோவிலிருந்து யஸ்வந்த்பூர் வரை செல்லக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி எட்டு ஜூன் மற்றும் அஞ்சு ஜூலை ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது இருபது இருபத்தி அஞ்சு, அதாவது எட்டு இருபத்தி அஞ்சு மணிக்கு லக்னோவிலிருந்து கிளம்பி யஸ்வந்த்பூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு தர்பங்கா மைசூர் எக்ஸ்பிரஸ் ஆனது இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டு ஜூலை ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அங்கிருந்து மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். அதற்கடுத்து ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு மைசூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினும் இருபத்தி எட்டு அஞ்சு ஆகிய தேதிகள் இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு ஜூலை ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. காலையில் பத்தரைக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, பாட்னாவில் இருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரை வரக்கூடிய ரயில். இந்த ரயில் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் இருபது ஜூன், இருபத்தி ஏழு ஜூன், நாலு ஜூலை ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் பெங்களூரில் இருந்து பாட்னா வரை செல்லக்கூடிய ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் இருபத்தி மூணு முப்பது ஜூன் மற்றும் மூணு ஜூலை ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதற்கடுத்து பிலாஸ்பூரிலிருந்து திருநெல்வேலி நோக்கி வரக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி பத்தொம்போது. இந்த ரயிலானது இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டு ஜூலை ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபது திருநெல்வேலியிலிருந்து பிலாஸ்பூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி மூணு முப்பது ஜூன் ஆகிய இரண்டு தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. திருநெல்வேலியில் இருந்து நள்ளிரவு ஒன்று இருபத்தஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் பகத்கி கோட்டையிலிருந்து மன்னார்குடி வரைக்கும் வரக்கூடிய ரயிலானது இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி மூணு. இந்த ரயிலானது இருபத்தி ஏழு ஜூன் மற்றும் நாலு ஜூலை ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி நாலு மன்னார்குடியிலிருந்து பகத்கி கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் இருபத்தி நாலு ஜூன் மற்றும் ஒன்று ஜூலை ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி மதுரையில் இருந்து பிகானர் நோக்கி செல்லக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸும் இருபது இருபத்தி ஏழு நாலு ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பிகானரிலிருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸும் ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் ஜூன் இருபத்தி மூணு உட்பட மூன்று வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.